தாய் தமிழருக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Naminam சீனிவாசன். இன்றைக்கி நம்ம என்ன களப்பணி பார்க்க போகிறோம்னா, கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்டம் Thirukovilur தொகுதி நாம் தமிழர் கட்சி Thirukovilur மேற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட அகரம் ஏரியில் வந்து 1000 பனை விதை வந்து நடதா இருக்கிறோம். அந்த களப்பணி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க களப்பணிக்குள்ளே போகலாம்.
தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இன பற்றாளர்களுக்கும் ஒரு நிமிட அகவணக்கம். நிறைவு. வீர வணக்கம். நம் மொழி காக்க, நம் இனம் காக்க, நம் மண் காக்க, நம் மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, எம்மை வழிகாட்டி உருவாக்கும் தமிழர் வரலாற்று மீதும் உறுதி, விழிமூடி துகின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம் இழிவாக வாழும் உறுதி உறுதி.
மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. எம்மை வழிகாட்டி உருவாக்கும் தமிழர் வரலாற்று மீது உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி. இழிவாக வாழும் உறுதி உறுதி.
வென்றெடுப்போம் தமிழ் உரிமைகளை, தட்டி எழுப்புவோம் தமிழ் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழர் நிமிர்வோம்.
வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, தட்டி எழுப்புவோம் தமிழ் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழர் நிமிர்வோம்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நாம் தமிழர், நாம் தமிழர்,
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மண்ணையும் இந்த மக்களையும் இயற்கையும் நேசித்து தொடர்ந்து அரசியல் களத்தில் நின்று கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சி கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்டம் அண்ணன் பொருளாளர் கார்த்திக் ரங்கா அவருடைய தலைமையில் இன்று Thirukovilur சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டு முகையூர் ஒன்றியம் அகரம் என்னும் குலதெய்வ மங்கலம் ஏரிக்கரையில் கரைகளை வலு சேர்க்க உதவும் பனை மரங்களை பனை விதையாக நாங்கள் நடும் நிகழ்வு இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து வாக்கு மட்டுமே வாங்கி கொண்டு மக்களை பல இலவச திட்டங்களை சொல்லி ஏமாற்றிக் கொண்டிருக்கும் இந்த திராவிட அரசியல் கட்சிகளுக்கு முன்பு இந்த மண்ணும் எனக்கு முக்கியம், இந்த இயற்கையும் முக்கியம் என தொடர்ந்து மண் வளம், இயற்கை வளம், காடு வளம், கனிம வளம் என தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், எளிய மக்கள் இது போன்ற ஏரிக்கரைகளை வலிமையாக்க தொடர்ந்து பல இடங்களில் இந்த பனை விதையை நட்டு கொண்டிருக்கின்றோம். அதன் வகையாக இன்று இந்த Thirukovilur சட்டமன்ற தொகுதியில் பனை விதை விழாவிற்கு வருகை தந்துள்ள முகையூர் ஒன்றியம், திருவெண்ணெல்லூர் ஒன்றியம், Thirukoilur ஒன்றியம் அனைத்து உறவுகளையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். அனைவருக்கும் புரட்சிகர வாழ்த்துக்கள். தொடரட்டும் நம் பணி. நன்றி. நாம் தமிழர்.
எத்தனை அடி கேப் வேணும்?
ஐயா மேலே அங்கே போடுங்க, அங்கே போடுங்க, மேலே போடுங்க.
மண்தல்லுங்க.
நாங்கள் சப்ளை பண்ணுறானுங்க. நம்ம கஷ்டப்பட்டு நட்டு வைக்கிறோம். அவன் நோவாமல் 10 வருஷம் கழிச்சு வெட்டி வித்துறானுங்க, விற்று காசாக்கிறானுங்க.
ஒரு ஆடு ஆடுனியா அப்படி மண்ணை பறிச்சு அப்படியே போட வேண்டியது.
அண்ணா அக்கா நீங்கள் வந்து வாங்க.
ஐயா முள்ளு இல்லாத பக்கம் நட விட்டுருங்க.
ஆ அப்படின்றீங்க, நல்ல இடத்துல நடலாம்.
இந்த பக்கம் இந்த பக்கம் போடு, இந்த பக்கம் போடு. இப்படி பிடிக்கணுமா?
ம் ஆமாண்ணா, கவுத்தி அண்ணா.
இப்படியா?
அவ்வளோதான், மண்ணை தள்ளி விட்டுருங்க லைட்டாக.
போதும் போதும் தலை அதிக பள்ளம்லாம்
நீங்கள் வாங்க.
புடிக்கிறீங்களா? எப்படிங்க?
ஆ அவ்வளோதான்க்கா.
போதுங்களா?
இப்படி வாங்க.
நாங்கள் எட்டு தான் வந்துங்கிறோம். வாங்க.
இருங்க இருங்க, விதை
மேலே போட்டாலும் முளைஞ்சுக்குவோம், உள்ள போட்டால் சீக்கிரமா முடியும்.
நானா இதோட பயமா.
வளர்ந்துட்டா அதெல்லாம் சரியா போயிடும்.
ஐயா இந்த மாதிரி 3 மடங்கு பெருசு வெள்ளந்தேரி. இது எவ்வளோ பெருசுக்குது? இந்த மாதிரி 3 மடங்கு பெருசு.
அடுத்த மாசம் அங்கே பண்ணலாம்.
அப்படியே அப்படியே பாட்டு போயிடலாம். அது அதுதான் ஏரி, அதுக்கு பாரு பணமாக தான் ஏரி. அப்படியே அப்படியே ரோடே இருக்குது நல்லா. அது இன்னும் கிளீனாக இருக்கும், முள்ளெலாம் இருக்காது.
மேலே பாருங்க ஐயா, ரெண்டு பேரும் முகத்து மேலே பாருங்க, அந்த சைடு பாருங்க.
நல்லா கிரிக்கெட்டே விளையாடணும் ஃபஸ்ட்டு. அது
அதெல்லாம் அது செட் ஆகாது.
நம்ம ஏரி தான் கொஞ்சம் கஷ்டமா.
ஓகேண்ணா.
போடுறது பயங்கர தோன்றா.
ஏங்க தண்ணின்னு வந்துட போகுதுங்க.
என்னங்க 40 பேர் 40 பேர் கடைசியா?
ஆ சரி சரி. பனை விதை நட்டுட்டார். சரி,
எப்படி
பனை விதை நட்டு விட்டார். ஏன் என்ன நீங்க ரெண்டு ஊந்து
அங்க
எல்லாம் எந்த படம் பார்த்தா நீ தான்.
அபர்நாதன் பக்கத்து பக்கத்துல வைக்காதீங்க, அப்புறம் கல் இறங்கும்போது தாவி தாவி இருப்பாங்க.
வாங்க ஐயா,
ஆமா.
மரம் ஒன்றா இறங்கி
ஏதோ ஒன்று விட்டா போதுங்க.
அபர்நாதன் ஒரு அளவு வச்சு நடுங்க.
ஓ வெள்ளை வெள்ளை போய் ரெண்டு கடப்பாங்க.
எல்லாரும் கேட்டு ஒன்று எடுங்க, அப்பதான் செய்கிறோம். எல்லாருமே கையில் எடுத்துங்க, நிறைய எல்லாருமே கையில் எடுத்துங்க. சும்மா எதுக்கு அப்புறம்
ஐயா ஒரு போட்டோ ஒன்று எடுங்க.
பாருங்க. திருப்பி போடலாம் நம்ம.
ஐயா அப்படியே அங்கே நட்டுறீங்களா?
தெரியுதாயா?
போடுறேன்.
சீரியஸ் ஐயா, இதான் எடுங்க, எடுங்க. பார்த்தா தம்பிங்க யாரெல்லாம் கொடுங்க, யாரெல்லாம் தோண்டுங்க, எல்லாம் கடைசியில் மிஞ்ச மொத்தமாக தோண்டி பச்சு போங்க. இது அவங்கதான் விதை இல்லை. அப்புறம் என்ன அந்த
தூரம் தூரம் வேணும். அது அவர் பத்தாது தூரம். இது ரொம்ப இடைவெளி கிட்ட இருக்குது.
நட்டுங்க இருக்கட்டும், பரவாயில்ல, போட்டு தாக்குங்க. விதை கல்யாணம் சரி.
இன்னும் தள்ளி
போடு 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 போடு.
ரெண்டு ரெண்டா வைக்கலாம். அது போகுது.
ஏம்பா பூனை சீக்கிரம் போய் விட்றாதுப்பா.
சரி, ரெண்டு வை. ஒன்று ஒன்று முளைக்கலாம், ஒன்று முளைக்கலாம். ரெண்டு முளைச்சுன்னா என்ன பண்ணுறது?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே.
அதுதான் இல்லையா? ரெண்டு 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 மரம் இருக்குது.
ஆ,
அப்படியே அப்படியே வச்சு, அப்படியே வச்சிரு.
விதை அந்த சைடு நட்டுக்கலாண்ணே.
தற்சார்பு பொருளாதாரம் எங்க கொள்கங்க, தற்சார்பு பொருளாதாரம் எங்க கொள்கங்க, காசு மார்க்கு பொருளாதாரம் உங்க கொள்கங்க, காசு மார்க்கு பொருளாதாரம் உங்க கொள்கங்க, நாட்டு மக்கள் நலம் எல்லாம் எங்க கொள்கங்க, நாட்டு மக்கள் நலம் எல்லாம் எங்க கொள்கங்க, வீட்டு மக்கள் நலம் மட்டும் உங்க கொள்கங்க, உங்க வீட்டு மக்கள் நலம் மட்டும் உங்க கொள்கங்க. வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தா தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம். ஆஹா, வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தா தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம்.
வீட்டை வந்து பக்கம் திரும்ப ஏத்த விடாம இரு ஐயா, நீ ஏங்க ஐயோ
போடு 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 போடு. நூறு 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 நூறு. ஆ
போட்டு போட்டி போடுவாங்க பார்க்கலாம்.
போடு போடு போடு. மண்ணு போடணும், மண்ணு போடணும்.
ஆ இதுல ஒண்ணு
ரெண்டு ரெண்டா போடு. இன்னும் ஒரு மூட்டை இருக்குதுல. ஏங்க என்னங்க பள்ளம் போடுறீங்க நீங்க?
கடைசியெல்லாம் கொண்டு ஒரு மூட்டை
ஒன்று தானே போட முடியும். போடுறது
கீழே போட்டு போடுங்க.
போன போன ஒண்ணு.
குழியா வெட்டியாச்சு நட்டாச்சு.
போடு போடு போடு.
ஆமா,
நான் வீட்டுக்கு போனால் கறி வச்சுட்டு பத்தி இருக்கும்.
காலியாக போகிறதா
இடைவெளி இடைவெளி
இன்னொரு மூட்டை கிடக்குங்க. அது வேற ஊராமா? அது
இந்த மாதிரி இருந்தா உடனே உடனே போற சரியா இருக்கும்.
அவ்வளவுதான்.
ஆள் அஞ்சு ஆள் வச்சுருங்க.
பாருங்க, 3 அடி 3 அடிக்கு ஒன்று போடு, 4 அடிக்கு ஒன்று போடு.
போதுமா போதுமா. அப்படிதான் போடு.
நான் தான் வைப்பேன்.
அந்த மூட்டையை தூக்கிடுவாங்க.
நீ வந்து எடுக்கிறாருப்பா போட்டோ.
மண்ணுக்கு தெரியும்.
பக்கத்துல பக்கத்துல இருக்குதுப்பா. ஒரு 3 அடி 4 அடி ஒரே இடத்துல கூட 4 4 அடி 4 அடி போட்டா கூட பிரச்சனை கிடையாது. கிராமத்துல எல்லாமே பூத்தாடி தான். பணம் இருக்குப்பா.
போன வாரம் நான் தானே வச்சுட்டு போனேன், வந்துச்சுண்ணா.
தம்பி அப்படியே பிடிச்சிங்க லைட்டாக வீடியோ போடுங்க, லைட்டாக ஆன்ல இருக்கு.
ரெண்டு பண்ணலாமா?
என்ன பாவம்.